உனக்கே உயிரானேன், என்னாலும் என்னை நீ மறவாதே. நீ இல்லாமல் எது நிம்மதி?
வணக்கம். நான் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நேற்றைய தொடரை இன்று பார்ப்போமா? 1805இல் ஸ்பெயின் நாட்டின் துணையுடன் பிரிட்டன் மீது நெப்போலியன் படையெடுத்தார். ஆனால் செபால்கர் என்ற இடத்தில் நடந்த போரில் நெப்போலியன் படையை ஆங்கில தளபதி நெல்சன் தோற்கடித்தார். ஆயினும் இங்கிலாந்து நாட்டின் நேச நாடுகளான ஆஸ்திரியா, பிரஷ்யா, ரஷ்யா ஆகிய நாடுகளை நெப்போலியன் கைப்பற்றினார். 1806இல் நெப்போலியன் ஈடு இணையற்ற சக்கரவர்த்தியானார். எனினும் பிரிட்டனை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஆவேசம் அவர் தூக்கத்தை விரட்டி கொண்டிருந்தது. தன் ஆதிக்கத்தில் உள்ள ஐரோப்பிய நாடுகள் பிரிட்டனுடன் வர்த்தக உறவு கொள்ளக்கூடாது என்று உத்தரவிட்டார். இந்த உத்தரவினால் பிரிட்டன் பாதிக்கப்படவில்லை, ஐரோப்பிய நாடுகள்தான் பாதிக்கப்பட்டன. ஸ்பெயின், போர்ச்சுகல் ஆகிய நாடுகளை தன் ஆதிக்கத்தின் கீழ் கொண்டுவர நெப்போலியன் செய்த முயற்சிகள் அந்த நாடுகளில் நெப்போலியனுக்கு எதிர்ப்பை உண்டாக்கின. ஸ்பெயின் நாட்டின் சில பகுதிகளில் நெப்போலியன் படைகள் தோற்றன. 1812இல் ரஷ்யா மீது நெப்போலியன் படையெடுத்தார். அந்த நாட்டின் குளிர்காலம் தொடங்கியிருந்ததால் நெப்போலியன் படைகள் பெரும் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிட்டது. ரஷ்யாவுக்கு சென்ற 4.5 லட்சம் பிரான்ஸ் நாட்டு வீரர்களில் வெறும் 20,000 பேர்களே உயிருடன் திரும்பினர். அந்த பெரும் தோல்வி நெப்போலியன் ஆட்சியை ஆட்டம் காண வைத்தது. பல ஐரோப்பிய நாடுகள் நெப்போலியனை எதிர்க்க முடிவு செய்தன. இங்கிலாந்து, ஆஸ்திரியா, ரஷ்யா, பிரஷ்யா ஆகிய நாடுகள் பிரான்ஸ் மீது படையெடுத்தன. 1814இல் நடந்த போரில் நெப்போலியன் தோற்கடிக்கப்பட்டு எல்பா தீவுக்கு நாடு கடத்தப்பட்டார். ஆனால் சில நாட்களிலே அங்கிருந்து தப்பி வந்து மறுபடியும் படை திரட்டி போருக்கு தயாரானார். 1815இல் வாட்டர்லூ என்ற இடத்தில் நெப்போலியன் படைகளும் நெல்சன் தலைமையில் பிரிட்டிஷ் படைகளும் சந்தித்தன. கடும் போர் நடந்தது. நெப்போலியனின் துணை தளபதி படைகளுடன் வந்து சேர்வதில் மிகவும் தாமதம் ஏற்பட்ட காரணத்தால் நெப்போலியன் தோல்வியடைந்தார்.
பாரிஸ் நகருக்கு திரும்பி சென்ற நெப்போலியன் ஆட்சி மன்ற குழுவினருடன் ஆலோசனை நடத்தினார். நெப்போலியன் பதவி விலகினால்தான் பிரிட்டிஷாரின் கோபத்தை தணிக்க முடியும் என்று சிலர் கருத்து தெரிவித்தனர். அதனால் நெப்போலியன் பதவி விலகினார். போசிட்டிவ் என்பவன் தலைமையில் புதிய ஆட்சி அமைக்கப்பட்டது. மாறுவேடத்தில் அமெரிக்காவுக்கு தப்பிச் செல்லும்படி நெப்போலியனுக்கு சிலர் யோசனை தெரிவித்தனர். ஆனால் மாறுவேடத்தில் தப்பி செல்ல நெப்போலியன் மறுத்துவிட்டார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan.